கொலுசு இதழ் வாசகர்களுக்கு வணக்கம். வாசகர்களை, என்னைக்கு நீங்க கேட்க போறீங்க இந்த மாத கொலுசு இதழில் இடம்பெற்ற எழுத்தாளர் திவா ராஜேந்திரன் அவர்கள் எழுதிய கேள்விக் கடன் அப்படின்ற சிறுகதை தான். இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறேன் நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். நல்ல உறக்கத்துல இருக்கிற தீபக்க அழுகிற குரல்ல அம்மா எழுப்புனா. நேத்தைக்கு போன உங்க அப்பா இன்னும் வீடு வந்து சேரலடா, உன் மாமா கூட போய் கொஞ்சம் தேடி பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னான். கண்ணை தொடச்சுக்கிட்டே எழுந்த தீபக் தூக்க கலக்கமும் அதிர்ச்சியும் கலந்த உணர்வோட வீட்டை நோட்டம் விட்டான். வீட்டோட மூலையில பாட்டி அமர்ந்து அழுதுகிட்டு இருந்தா. பக்கத்துல படுத்திருந்த தங்கை இன்னும் எழவே இல்லை. அம்மாவோட முகத்திலேயோ இரவு முழுக்க அழுத வாட்டம் அப்பட்டமா தெரிஞ்சது. தீபக் கொஞ்சம் கொஞ்சமா அதிர்ச்சிய உள்வாங்கினான். சில நாட்களாவே அப்பா நேரத்துக்கு வீட்டுக்கு வர்றதே இல்ல. யார் யாரோ வந்து கொடுத்த காசுக்காக சண்டை போட்டுட்டு போறதெல்லாம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பேசு பொருளா இருந்துச்சு. தீபக் பள்ளி முடிக்கிற தருவாயில இருக்கிறான். எதிர்கால படிப்பை பத்தி அவனால யோசிக்க கூட முடியல. ஏன்னா கடல்ல மாட்டி தவிக்கிற அப்பாவுக்கு நம்மால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற குழப்பத்திலேயே அவன் இருந்தான். இந்த வாடை காற்றும் சுற்றி உள்ளோரோட கிசுகிசு பேச்சும் பெரிய புயல் வராம ஓயாது அப்படின்னு குடும்பத்துல உள்ள எல்லாரையும் யூகிக்க வச்சுது. எல்லாவற்றிற்கும் மேலாக இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கடன் கொடுத்த ஒருத்தன் அப்பா வீட்டுல இல்ல அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் வீட்டுக்கு வந்து பாயை விரிச்சு அமர்ந்துகிட்டான். தீபக் டியூஷன் போயிட்டு வர்றதுக்கு இரவு ஒன்பது மணி ஆயிட்டு. வீட்டுக்கு வரும்போது அவனோட அம்மாவும் தங்கையும் பாட்டியும் வாசல்ல உட்கார்ந்து வாயை பொத்தி அழுகைய அடக்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்துக்கிட்டே தீபக் வீட்டுக்குள்ள வந்தான். வீட்டுக்குள்ள பார்த்தா யாரோ ஒரு முகம் தெரியாத மனிதன் உடைகளை எல்லாம் களைஞ்சிட்டு லுங்கியும் பனியனும் மட்டும் போட்டுக்கிட்டு பாய விரிச்சு அதுல சாஞ்சு படுத்த மாதிரியே டிவிய பாத்துக்கிட்டு இருந்தான். என்ன நடக்குது அப்படின்னு அந்த வயசுல அவனுக்கு புரிஞ்சுக்கவே ரொம்ப சிரமமா இருந்தது. தீபக்கோட மாமா வந்து ஒரு வழியா பேசி அவனை வெளியில அனுப்புறதுக்கு முன்னாடியே வீட்டை சுத்தி கூட்டம் கூடிருச்சு. இரண்டு நாட்கள்ல கடனை எப்படியாவது திருப்பி தந்துருவேன் அப்படின்னு அழுது கெஞ்சிதான் தீபக்கோட மாமா அவனை வெளியேத்தினாரு. அன்னைக்கு இரவு அப்பா நடு சாமத்துல ஊர் உறங்கியதும் வந்து கதவை தட்டி உள்ள வந்தப்போ தீபக் உறக்கத்துல இருந்தான். தூக்கத்துல இருந்து அவன் முழிச்சு பார்க்கும்போது அப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. கோவத்துல அப்பாவை பார்த்து அவனோட வயதுக்கும் மீறிய ஒரு கேள்விய அவன் கேட்டுட்டான். பொம்பளைங்க தனியா இருக்கிறப்போ எவ எவனோ வந்து இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு போறான், நீங்க கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இப்படி நடு சாமத்துல வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அப்படி சோறு தின்னு இந்த உசுரை நீங்க வச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டான் தீபக். படைச்ச கடவுளாலேயே பதில் சொல்ல முடியாத கேள்வி இது. வெட்கி தலை குனிஞ்சாரு அப்பா. அப்பாவை பார்க்க விருப்பம் கூட இல்லாம போர்வைய தலையோட சேர்த்து போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டான். அடுத்த நாள் அவன் எழும்போது அப்பா அங்க இல்ல. அன்னைக்கு இரவு போனவர் தான் அடுத்த நாள் பொழுது விடிஞ்சும் வரல. மாமா மணிகண்டனும் தீபக்கும் ஊர் முழுக்க தேடினாங்க. நேரம் போக போக உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு நடுக்கம் உடல் முழுக்க பரவுச்சு. அப்பாவோட நெருங்கின நண்பரான கிருஷ்ணசாமி ஊருக்கு வெளியில மலையடி வாரத்துல வசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவரை சைக்கிள்ல போய் பார்த்து அங்க இருக்காரான்னு விசாரிக்க போனாங்க. ஆனா அவர் அங்கேயும் இல்ல. ஆனா அவர் சொன்ன ஒரு வார்த்தை தீபக்கோட மனச சுக்கு நூறு ஆக்குச்சு. அவரை தேடி ஒரு பிரயோஜனமும் இல்லப்பா, எங்கேயாவது கிணத்து மேட்லயோ அணைக்கட்டுலயோ போய் பாருங்க, அவரோட செருப்பும் பையும் கிடைக்கும் அப்படின்னு புலம்பல் வார்த்தைகளை போற போக்குல சொல்லிட்டு போனாரு. ஆதவன் மறையும் நேரமும் வந்துச்சு. சைக்கிள்ல வீடு நோக்கி வந்துகிட்டு இருந்தாங்க. முகத்துல ஒரு தென்றல் காற்று அடிச்சுது. அவ்வளவு சுகமா இல்ல. நேற்று இருந்த அதே ஆதவன் ஒளி, அதே காற்று. ஆனா இன்னைக்கு மட்டும் ஏன் ஏதோ தப்பா நடக்க போற மாதிரி தோணுது? இது ஒரு கொடூரத்தோட அங்கமா பிரதிபலிக்குதே அப்படின்னு யோசிச்சுட்டு வந்தான் தீபக். கிருஷ்ணன் சொன்ன மாதிரியே ஒருவேளை தன்னோட அப்பா இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்திருப்பாரோ அப்படின்னு அவன் யோசிக்கும் போதே சட்டுன்னு அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு அவனுக்கு அவனே கன்னத்துல போட்டுக்கிட்டான். முடிஞ்ச வர தேடிட்டு கிடைக்காத பட்சத்துல அவங்க நேரா போலீஸ்ல போய் புகார் கொடுத்தாங்க. கிருஷ்ணன் சொன்னதை ரெண்டு பேரும் வீட்டுல சொல்லவே இல்லை. ஆறுதல் சொல்லும் பக்குவமோ தெளிவோ இல்லாத ஒரு நிலையில தீபக் போனதும் அரைகுறையா சாப்பிட்டுட்டு கிருஷ்ணன் சொன்னதையே நினைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தான். வீட்டுல யார் யார் எப்ப தூங்குனாங்கன்னே தெரியல. போதும் போல அன்னைக்கும் அதே விடியல் தான். ஆனா எழும்போதே மனதுல ஒரு பாரம். காலையிலேயே மணிகண்டனும் தீபக்கும் மணிகண்டனோட இரண்டு நண்பர்களோட சேர்ந்து காரை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கிற அணைக்கட்டுக்கு பாக்குறதுக்காக போனாங்க. வீட்டுல பக்கத்து ஊர்ல இருக்கிறாரான்னு பாத்துட்டு வாரோம் அப்படின்னு பொய் சொல்லிட்டு தான் போனாங்க. பல முறை போன வழித்தடம் தான். ஆனாலும் அன்னைக்கு மட்டும் ஏதோ பழக்கமில்லாத காட்டு வழித்தடத்துல போற மாதிரி ஒரு பயப்பிரமைய ஏற்படுத்துச்சு. அணைக்கட்டை சுற்றியும் பார்த்தாங்க. பயந்தது போல அங்க எதுவுமே இல்ல. எல்லாரும் கொஞ்சம் ஆசுவாசமானாங்க. திரும்பி வர்ற வழியில அணையில இருந்து உபரி நீர் வெளிவரும் வாய்க்கால் அருகே கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. பக்கத்துல போய் பார்க்கும்போது நேற்று புகார் கொடுத்த அதே போலீஸ்காரர் அங்க நின்னாரு. கூட சில பொதுமக்களும் இருந்தாங்க. இவங்களை பார்த்துட்டு போலீஸ் ஏட்டு தயங்கியபடியே, நீங்க எங்க இங்க அப்படின்னு கேட்டாரு. இல்ல சார், பக்கத்துல தெரிஞ்சவங்க வீடு இருக்கு, அதுதான் மாமாவை பத்தி இங்க விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொன்னா மணிகண்டன். அப்படியா, சரி சரி, ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி தனியா அழைச்சாரு. தீபக் கார்ல இருந்து இறங்கி கூட்டத்தை நோக்கி போனான். கூட்டத்தை விலக்கி பார்க்கும்போது கரையில செருப்பும் தண்ணி பாட்டில் வச்சிருந்த பையும் கிடந்துச்சு. அதை பார்க்கும் போதே அவனோட மனசுல ஒரு படபடப்பு. இது அப்பாவோடது அப்படின்னு அவன் உணர்றதுக்கு முன்னாடியே சட்டுன்னு வந்த அவனோட மாமா மணிகண்டன் அவன் கைய புடிச்சு திரும்ப விடாம அவனை நேரா திருப்பி புடிச்சுக்கிட்டாரு. மணிகண்டன் முகத்துல அதிர்ச்சியும் படபடப்பும் கலந்த ஒரு பரிதவிப்பை பார்த்தாரு. தீபக்குக்கு கிருஷ்ணன் அண்ணன் சொன்னது நடந்துருச்சு அப்படிங்கறத உணர உணர கண்கள்ல கண்ணீரா நிறைஞ்சு வந்தது. மணிகண்டன் தீபக்க இறுக்கமா கட்டிக்கிட்டாரு. வாய்க்கால்ல கவிழ்ந்து கிடந்த அவனோட அப்பாவின் உடலை தீபக்க பார்க்கவே விடல. எங்க பார்த்தா பயந்துடுவானோ அப்படிங்கிற எண்ணத்துல அவனை கார்ல அமர வச்சுட்டு அடுத்தடுத்து செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு மணிகண்டன். அகால மரணம் அப்படிங்கறதுனால உடல் கூராய்வு செஞ்சுதான் உடலை தருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்காக உடலை எடுத்துக்கிட்டு அவசர ஊர்தியில அனுப்பிட்டு வீட்டுக்கும் போனாங்க. அதுக்குள்ள வீட்டுக்கு விஷயம் மெல்ல மெல்ல தெரிஞ்சிருச்சு.
வீட்லயுமே கொஞ்சம் கூட்டம் கூடி இருந்தது. இவர்களோட அழுகையை அடக்கிக்கிட்டு தான் உள்ள போனாங்க. ஆனா அங்க உள்ளவங்களை பார்த்ததும் அவங்களுடைய கண்ணீரையும் கதறலையும் கேட்டதும் இவங்களுக்கும் அழுக வந்துருச்சு. அனைவரையும் தாண்டி உள்ள போகும் போதே அம்மா வேகமா ஓடி வந்து, அப்பா எங்கடா, நல்லா இருக்கார்ல, அப்பா எங்க அப்படின்னு அடுத்தடுத்த கேள்விகளை மகனிடமும் தம்பியிடமும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அம்மாவோட பரிதவிப்புக்கு இரண்டு பேர்கிட்ட இருந்தும் அழுகை மட்டும்தான் பதிலா வந்துச்சு. இனிமேல் வரமாட்டாரு அப்படின்னு உணர்ந்த அந்த நிமிடம் மூர்ச்சையாகி சரிஞ்சாள் அம்மா. அவளை தூக்குன சொந்தங்களுக்கு மத்தியில பாட்டி, என் குளத்தோட ஆலமரமே சாஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கத்தி அழ தொடங்கினான். இத்தனை அழுகைகளுக்கும் மத்தியில மணிகண்டனும் தீபக்கும் அலைந்து திரிந்து அடுத்து ஆக வேண்டிய காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. உடற்குறாய்வு செஞ்ச உடலை அதிக நேரம் வீட்டுல வச்சிருக்க கூடாது அப்படிங்கறதுனால வீட்டுக்கு வந்த உடனே திருப்பி எடுத்துட வேணும் அப்படின்னு சுடுகாட்டு வேலைகளை முடக்கி விட்டுக்கிட்டு இருந்தான் மணிகண்டன். உடல் வந்ததும் முக்கியமான காரியங்களை செஞ்சுட்டு உடனே எடுக்க ஆயத்தமானாங்க. காசு ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போன மனுஷன் பணமா வந்திருக்காரு, வச்சு அழக்கூட விடாம எடுத்துட்டு போறாங்களே அப்படிங்கிற துக்கத்துல சொந்தங்கள் நிற்க, அவர்களோட கந்து வட்டி போட்டு ஒருத்தரை கொன்னுட்டோமே அப்படிங்கிற கவலையே இல்லாம காசு திரும்ப வருமோ வராதோ அப்படிங்கிற குழப்பத்திலேயே கடன்காரர்களும் நின்றுட்டு இருந்தாங்க. அப்பாவுக்கு கொள்ளி வைக்க முன்னால தீபக் நடந்து போனான். பதினாறாவது நாள் காரியமும் முடிஞ்சுது. இங்க இருக்கிறது பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு குடும்பத்தோட இரவோடு இரவா திருப்பூருக்கு பிழைப்ப தேடி சென்றார்கள். பிறந்தது முதல் வாழ்ந்த ஊரு, பள்ளி, நண்பர்கள், மைதானம், கோவில், அந்த தென்றல் காற்று எல்லாத்தையும் விட்டுட்டு போய் வாரேன் அப்படின்னு கூட சொல்ல முடியாம எல்லாரும் நடு சாமத்துல பயணமானாங்க. நாட்களும் மாதமும் வருடமும் கூட ரொம்ப வேகமா பயணப்பட்டுச்சு. கடனும் பின்தொடராமல் இல்ல. குடும்பத்தோட வேலை செஞ்சு கடனை அடைச்சவாறே அண்ணனும் தங்கச்சியும் தங்களோட படிப்பை தொடர்ந்தாங்க. சில வருடங்கள்லயே கடனை அடைச்சு குடும்பத்தை வசந்தத்தை சந்திக்க வச்சான் தீபக். நல்லா படிச்சு அரசு வங்கியில அக்கௌண்டன்டா சேர்ந்தான். சில நாட்கள்ல உத்தியோக உயர்வோட கூடிய பணியிட மாற்றம் வந்தது. எந்த ஊரை விட்டு இரவோட இரவா ஓடி வந்தாங்களோ அதே ஊர்ல வங்கி மேலாளரா போனான். அந்த ஊரோட காற்றோ கோவிலோ மைதானமோ அப்படியே தான் இருந்துச்சு. அது யாரையும் தானா வெளியேற்றவும் இல்ல, வரவேற்கவும் இல்ல. ஊர்ல நண்பர்களை தேடி போனான். ஒன்னு ரெண்டு பேர் மட்டும்தான் ஊர்ல இருந்தாங்க. பல பேர் வெளியூர் வெளிநாடுன்னு வேலைக்காக போயிருந்தாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக மனிதர்களை ஊரை விட்டு வெளியேற்றுவதும் வரவேற்பதும் மனிதர்களே அப்படின்னு தனக்குள்ள உணர்ந்து சிரிச்சுக்கிட்டான். பணியில சேர்ந்ததும் அடுத்த அதிர்ச்சி அவனுக்கு காத்திருந்தது. வங்கி கணக்கு வழக்குகளை பார்க்கும்போது அவனோட அப்பாவுக்கு அதிக வட்டியில கடன் கொடுத்திருந்தவங்களே வங்கியில கடன் வாங்கிட்டு கடனை திருப்பி செலுத்தாம இருந்தாங்க. ஆனா அவங்க யாரும் வறுமையிலேயோ குற்ற உணர்ச்சியிலேயோ இல்ல, எல்லாரும் யதார்த்த வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம அப்பாக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை? ஒருவேளை அன்னைக்கு ராத்திரி நான் அந்த கேள்வியை கேட்காம இருந்திருந்தா அப்பா இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாரோ அப்படிங்கிற எண்ணம் இவனுக்கு உறுத்தலா தோன்ற ஆரம்பிச்சது. அவர் வாங்கின எல்லா கடனையும் நாம அடைச்சிட்டோம். ஆனா அவரால திருப்பி அடைக்கவே முடியாத கேள்விய கடனா கேட்டு செத்தும் அவரை கடன்காரனாவே ஆக்கிட்டேனே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தன்னுடைய சுற்றும் நாற்காலியில கண்மூடி சாஞ்சான் தீபக். வாசகர்களே, இதுவரைக்கும் நீங்க எழுத்தாளர் திவா ராஜேந்திரன் அவர்கள் எழுதிய கேள்வி கடன் அப்படிங்கிற சிறுகதையை கேட்டீங்க. மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.